S E K craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு கையில் கூடை வச்சுருக்கேன். இதுதான் பழகுறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க இந்த கூடை தான் பண்ணணும், சரிங்களா? இந்த கூடையை எப்படி செய்யணும், அதாவது எந்த மாதிரி செய்யணும் அப்படின்லாம் ஒரு நாலு பாட்டை நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் புதுசாக பார்க்குறவங்க இந்த கூடையை தான் நீங்கள் செஞ்சு பழகணும். இந்த வீடியோ நாலு பார்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு அடி போடுறது எப்படி, இந்த பகுதி எப்படி, இந்த பகுதி எப்படி, இப்படி நாலு பார்ட் போட்டிருக்கேன். ஸோ அந்த நாலு பகுதியை பார்த்தாலே நீங்கள் இந்த கூடை அழகாக செஞ்சிடலாம். இந்த கூடை நல்லா நீங்கள் கற்றுக்கிட்டால் நான் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் பண்ணிடலாம், சரிங்களா? இது வந்து புது சப்ஸ்கிரைபர்ஸு புதுசாக நம்முடைய பார்க்க வீடியோஸ்க்கு. சரி, ஓகே. இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னால், அதாவது நாளைக்கு பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும், விசேஷமான நாள். நாளைக்கு அந்த நாள், அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின நாள், சரிங்களா? அந்த நாளில் நாளைக்கு வந்து ஒரு லைவ், நான் வந்து டெய்லி லைவ் போடுவேன். ஸோ நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் லைவ், சரிங்களா? அந்த ஸ்பெஷல் லைவில் என்ன பண்ண போகிறேன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நாளைக்கு August fifteen two thousand twenty four, சரிங்களா? அதாவது மதியம் மூன்று மணிக்கு, அதாவது த்ரீ பிஎம், அதாவது த்ரீ ஓ கிளாக், அந்த மூணு மணிக்கு நான் லைவ் போட போகிறேன். மீண்டும் ஒரு லைவ் போட போகிறேன். லைவில் இந்த கூடையை தான் நான் போட போகிறேன். இந்த கூடை ஃபுல்லாக, அதாவது புதுசாக பார்க்குறவங்க இந்த கூடையை நீங்கள் அப்போவே பார்த்து ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் அதில் ஒரு ஐடியா கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த நாலு பாட்டையும் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அதில் என்ன ஸ்பெஷல், இதை தான் நீங்கள் அடிக்கடி போடுவீங்களே அப்படின்னா, அதில் என்ன ஸ்பெஷல்னால், நாளைக்கு இந்த கூடையை வந்து நான் லைவாக ஸ்டார்டிங்கில் பேசிக்கிலேருந்து லாஸ்ட் வரை லைவாக பின்னுவேன். அந்த லைவில் வந்து யாரெல்லாம் உங்களுடைய பேர் ஊரை கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேர் பே நேமை எழுதி குலுக்கல் முறையில் யார் வராலோ அவங்களுக்கு அந்த லைவில் பண்ணுற கூட ப்ரைஸாக கொடுக்கப்படும், சரிங்களா? இது ரெண்டாவது முறை. ஏற்கனவே ஒரு முறை வச்சு ப்ரைஸை வந்து ஒரு நபர், சென்னையை சேர்ந்த நபர் தட்டி சென்றார். நாளைக்கு சுதந்திர தின நாள்னால ஸ்பெஷலாக அந்த லைவ் போட போகிறேன். அதனால் மறக்காமல் நாளைக்கு ரெண்டு மணிக்கு, சரிங்களா? அதாவது சாரி மதியம் மூன்று மணிக்கு அந்த லைவ் நே லைவில் நான் அந்த கூடை எப்படி பண்ணுவேன்னு பண்ணுவேன். ஸோ அதை வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்களும் உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணணும், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணி பண்ணிடலாம். பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேர் பேர் ஊரை கமெண்ட் பண்ணீங்களோ அத்தனை பேர் பேரை எழுதி அந்த குலுக்கல் முறையில் யாராவது ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு இந்த கூடை பரிசாக, இந்த கூடை இல்லை நாளைக்கு பண்ணுற கூட ப்ரைஸாக கொடுக்கப்படும், சரிங்களா? அதனால் மறக்காமல் நாளைக்கு லைவை மிஸ் பண்ணாமல் நீங்களும் பாருங்கள், கலந்துக்கோங்க. பரிசுகளை வெல்ல உங்களுக்கும் ஒரு வாய்ப்புகள், அதிர்ஷ்டசாலியாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய அதே அதிகப்படியான சப்போர்ட்டை கொடுங்க. நல்ல ஒரு கைத்தொழிலை நீங்களும் நேசிங்க. ஸோ நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.